வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் பதினோராவது பாடல். அருணகிரியார் முருகப்பெருமானிடம் பல துன்பங்களால் அவதியுறும் தன் பாவங்கள் அழிந்து போக இன்னருள் புரிய வேண்டும் என்று இந்த பாடலை பாடுகிறார். கனகம் திரள்கின்ற பெருங்கிரிதனில் வந்து தகன் தகன் நின்றிடு கதிர்மின்றிய சண்டை எறிந்திடு கதியோனே. தங்கம் திரண்டு சேர்கின்ற பெரிய மேருமலையை அடைந்து அதன்மேல் தகதக என்று மின்னுகின்ற அந்த ஒளி வீசும் தங்கத்தை செண்டாயுதத்தால் அடித்து அந்த தங்கத்தையெல்லாம் கொண்டு வந்து ஏழைகளின் பசி தீர்த்த புதல்வோனே என்று யாரை இங்கு கூப்பிடுகிறார்கள், யாரை இங்கு சொல்கிறார்கள் என்ற வரலாற்றை தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பாடலில் முருகப்பெருமானின் அம்சமான மதுரை மன்னன் உக்கிரபாண்டியன் மேருமலையை செண்டாயுதத்தால் அழித்த வரலாற்றை தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். முருகப்பெருமானின் அம்சமான உக்கிரபாண்டியன் மதுரையை ஆட்சி செய்து வந்தான். முருகப்பெருமானின் ஸ்வரூபம் பெற்ற சுப்பிரமணிய மூர்த்திகளின் ஒன்றுதான் உக்கிரபாண்டியன். உக்கிரபாண்டியனாக இப்பூமியில் பிறந்து மதுரையை ஆண்ட பொழுது ஒருமுறை மழை பொய்த்து போனதால் வறுமை ஏற்பட்டது. அனைத்து உயிரினங்களும் அவதிப்பட்டன. மன்னன் உக்கிரபாண்டியன் சோமசுந்தரனை வணங்கினார். மன்னர் கனவில் நம் சிவபெருமான் தோன்றி மேருமலையில் ஒரு குகையில் அளவற்ற செல்வம் உள்ளது என்று கூறவே உக்கிரபாண்டியன் மேருமலையை வலம் வந்து செண்டாயுதத்தால் அதன் சிகரத்தை அடித்து தனக்கு தேவையான செல்வத்தை மட்டும் அந்த மலைக்குகையிலிருந்து எடுத்துக்கொண்டார். பின் அதை கொண்டு வந்து மக்களுடைய பசி துன்பத்தை போக்கினார். அதைத்தான் இந்த வரிகள் நமக்கு உணர்த்துகின்றன. மிஞ்சி அனந்த விதம் புனர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கிரியின் துணையென்று பிறந்திடு முருகோனே. மதம் கொண்ட பலவிதமான பட்சிணங்களை புசித்து அனைத்தையும் கவள அளவாக உண்டு வளர்ந்த யானை முகனுக்கு இளையவனாக பிறந்த முருகப்பெருமானே. கனகம் துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புக்கொள் மருகோனே. ஆதிசேஷன் மீது அருந்துயல் கொள்ளும் வல்லமை உடையவரும் பாற்கடலை முன்பு கூர்மவதாரத்தில் தாமே கடைந்த பெரும் பொருளுமான வானில் படரும் கார்முகில் நிறத்தவருமான திருமாலின் அன்பார்ந்த மருமகனே எங்கள் முருகப்பெருமானே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் உரி பவமின்றி கழுந்திட வந்தருள் புரிவாயே. பல துன்பங்களால் மனம் சுழன்று கலக்கமுற்று நிற்கும் அற்பனும் கொலைகாரனுமான நான் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் இன்றோடு அழிந்து போக முருகப்பெருமானே நீ என் முன் தோன்றி திருவருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறார் நம் அருணகிரிநாதர். கனகன் பெயர் நின்று உருளும் திரிபுரமும் திரிவென்றிட இன்புடன் அழல் உந்த நகுல்திரள் கொண்டவர் புதல்வோனே. திரிபுரங்களை எரித்தவர் அல்லவா நம் சிவபெருமான், அவருடைய திருக்குமாரனே என்று நம் முருகப்பெருமானை அழகோடும் அன்போடும் அழைக்கிறார். எப்போதும் சுழன்று திரியும் திரிபுரத்தை வெற்றி கொள்ள அக்னிதேவன் மகிழ்ச்சியோடு வந்து பற்றி கொள்ளும்படியாக சிரித்தே எரித்த திறமையை கொண்ட சிவபெருமானின் திருக்குமாரனே. வந்து முழங்கிடும் பறை டுடுடுடு டுண்டுடு டுண்டுடு என அதிர்கின்ற அண்டம் நெறிந்திட வருசூரர் மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில்வெந்தனில் வந்தருளும் கணப்பெரியோனே. முருகப்பெருமான் சூரபத்மனோடு போர் புரிந்த போர்க்களத்தை பற்றித்தான் அருணகிரிநாதர் பாடியுள்ளார். வலிமையோடு வந்து முழங்கும் பறைவாதியங்களோடு டுடுடுடு டுண்டுடு டுண்டுடு என அந்த ஒலியோடு உலகம் அதிர அண்டங்கள் எல்லாம் இந்த கூட்டு மிகுதியால் அப்படியே நொறிய போருக்கு வந்த சூரர்களின் மனதில் சென்று அக்கினி சுடும்படி அந்த நாளில் அவர்களுடைய உடல்களும் குடலும் கிழியும்படி மயிலின் முதுகினில் மேல் வந்தருளிய மதிப்பு பொருந்திய பெருமாளே எங்கள் முருகப் பெருமானே. மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. உயரமான மரங்களுள்ள சோலைகள் நிறைந்த சந்திரனும் சூரியனும் தடவிச் செல்லக்கூடிய அந்த வளமிக்க திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் பெருமாளே என்று இந்த அருமையான வரிகளோடு இந்த பாடலை நிறைவு செய்கிறார். நன்றி.